ஆம், நாம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரை கூட்டம் யாழ்ப்பாணம் காரைநகரில் இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான டாக்டர் ஸ்ரீ பவானந்தராஜா, கணநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
We are very confident that you will select
நீங்கள் 2024 ஏற்படுத்திய அரசியல் கலாசார மாற்றத்தை போன்று 2025 மே மாதம் 6ஆம் திகதியும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் ஒன்றை, சரியான தீர்மானத்தை மேற்கொள்வீர்கள் என நம்புகின்றோம். எமது முதலாவது ஆண்டில் இரண்டு விடயங்களுக்கு நாம் முன்னுரிமை வழங்கியுள்ளோம். பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு இட்டுச் செல்வதே எமது முதலாவது முன்னுரிமை விடயமாக இருக்கின்றது. இது மிகவும் சிக்கலான விடயம். ஏனெனில் மக்கள் பல வருடங்களாக பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கான நிவாரணத்தை நாம் வழங்க வேண்டும். அதே நேரம் பொருளாதாரம் மிக மோசமான முறையில் முகாமைத்துவம் செய்யப்பட்டது. பிழையான கொள்கை தீர்மானங்கள், பாரிய ஊழல் உள்ளிட்ட காரணங்களால் எமது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. ஆகவே தான் நாம் எமது செலவினங்களை முகாமைத்துவம் செய்து, பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் மிக கவனமாக இருக்கின்றோம். எமக்கு மிகவும் பலமான மற்றும் வினைத்திறன் மிக்க பொதுத்துறை ஒன்று தேவைப்படுகின்றது. ஆகவே நாம் எமது பொதுத்துறைக்கு சிறப்பான சம்பள அதிகரிப்பை வழங்கியிருக்கின்றோம். இப்போது அவர்கள் சேவை புரிய வேண்டும். நாம் மற்றுமொரு விடயத்துக்கு முன்னுரிமை வழங்குகின்றோம். நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பது. உங்கள் பிரதிநிதியை தெரிவு செய்வதற்கான வாக்குரிமைக்கான வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நான்காவது தேர்தலும் இருக்கின்றது, மாகாண சபை தேர்தல். வெகு விரைவில் அந்த தேர்தலையும் நடத்துவோம்.
that we are delivering on them in this year itself.
76 வருடங்களாக இந்த நாட்டை ஆண்டவர்கள் தாங்களுடைய மடியை நினைத்தார்களே தவிர, தாங்களுடைய பிள்ளையை நினைத்தார்களே தவிர, தாங்களுடைய குடும்பத்தை உற்றாரை உறவினர் நினைத்தார்களே தவிர உங்களை நினைக்கவில்லை. இந்த சிஸ்டம் சரியில்லை எங்களுக்கு. கடந்த பொது தேர்தலிலும் நீங்கள் இந்த மாற்றத்தை செய்தீர்கள். அந்த மாற்றத்தை இன்றைக்கு கிராம மட்டத்தில் மேலும் வலுவானதாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கும். ஜகதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியலுக்கு இரையாக வேண்டாம்.
இந்த பகுதியை, இந்த மாவட்டத்தை நீங்கள் ஆளுவதற்காக எங்கள் மூவரை நீங்கள் தெரிவு செய்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியது உங்கள் கிராமத்தை அபிவிருத்தி செய்வதற்காக. இந்த காரைநகர் பிரதேச சபையை எமது தேசிய மக்கள் சக்திக்கு கையளித்து அதனுடைய நன்மையை நீங்கள் உணர வேண்டும்.
மேலும் பலப்படுத்துவதற்கு, எமது அரசாங்கத்தையும் பலப்படுத்துவதற்கு நாங்கள் இம்முறை பிரதேச சபை தேர்தலில் ஒருமித்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மண்ணையும் இந்த இலங்கையையும் ஒரு அபிவிருத்தி பாதையை இட்டு தனிநபர் முன்னேற்றத்தை அடையக்கூடிய இலங்கையை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் கடப்பாடாக இருக்கிறது.